அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மணமகன் பயோடேட்டா: ஜாதி கம்மவர் நாயுடு. வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு எம்பிபிஎஸ், எம்டி. நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஆறு. எடை அறுபத்தி ஐந்து. ராசி சிம்மம். நட்சத்திரம் உத்திரம் பாதம் ஒன்று. வேலை பொள்ளாச்சியில் சொந்த கிளினிக். பெற்றோர் சுந்தரகுமார் தந்தை விவசாயம், ராஜேஸ்வரி தாய் இல்லத்தரசி. உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு, காடு இருபது ஏக்கர் உள்ளது. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு: படித்த நல்ல குடும்ப மணமகள் தேவை. கம்மவர் நாயுடு மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம்.